STP அப்படின்ற ஒரு கான்செப்டை இன்றைக்கி பார்க்கலாம். STP ஒரு 50,000 பண்ணுறோம், வாலட்டைல் மார்க்கெட்டாக இருக்குது. STP சேஃபரா இல்லை லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. STP அப்படின்றது systematic transfer plan. நீங்கள் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லிக்விட் ஃபண்டில் போடுவீங்க, அதுக்கப்புறம் அதை SIP மாதிரி யூஸ் பண்ணுவீங்க. அதாவது ஒரு ரெகுலர் அமௌண்ட் வந்து ஈக்விட்டிக்கு ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு போய் சேரும். ஸோ இது வந்து STPன்னு சொல்லுவோம். ஸோ வாலட்டைல் மார்க்கெட் அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் கொடுத்துட்டோம்னாலே நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்காக என்ட்ரு ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் ஆனது 50,000 10 இன்ஸ்டால்மெண்ட்டாவோ இல்லை 5 இன்ஸ்டால்மெண்ட்டாவோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு 10 மாதத்துலேயோ இல்லை 5 மாதத்துலையோ இன்வெஸ்ட் பண்ண பழகிக்கிட்டோம் அப்படின்னா வாலட்டைல் ஃபேக்டரானது குறையும். டெஃபினட்டாக அது வந்து உங்களுடைய வாலட்டிலிட்டியை குறைக்க உதவும். மார்க்கெட்டில் வந்து ஏதாவது ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய systematic transfer plan ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Systematic transfer plan 10,000 per month 5 மந்த்ஸில் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து என்னுடைய ரிஸ்க்கை ரெடியூஸ் பண்ண உதவுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன்னா டெஃபினட்டாக உதவும். ஏன்னா நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துக்கோங்க, 50,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, பர்டிகுலராக மார்க்கெட் வாலட்டைலாக இருக்குது. மார்க்கெட் வாலட்டைலாக இருக்குன்னும் போதே குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்டரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக மார்க்கெட் குறையும் போது அந்த 50,000-த்தோட வேல்யூ வந்து எத்தனை பர்சன்ட் விழுந்ததோ அந்த அளவுக்கு வந்து 50,000மும் குறையும். இதே நீங்கள் systematic transfer plan எடுத்துட்டீங்க, 10,000 தான் போடுறீங்கன்னா அந்த 10,000த்துக்கான வேல்யூ தான் குறையுமே தவிர மீதி 40,000த்துக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கும். அது லிக்விட் ஃபண்டோட ரிட்டர்ன்ஸை டெஃபினட்டாக கொடுக்கும். இன்றைக்கி காலத்தில் அது வந்து ஒரு 5 to 6, 6.5% வரைக்கும் வேரி ஆகிட்டு இருக்கு. இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த ஃபண்டில் இருக்கும். அதனால் ஒரு லிக்விட் ஃபண்டோட ரிட்டர்னும் அடிஷ்னலாக இருக்கிறதுனால ஈக்விட்டி ஃபண்டு ஒரு போர்ஷன் போகிறதுனால உங்களுடைய systematic transfer plan ஆனது டெஃபினட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். STP ஆனது ரெகுலர் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டோட பெட்டரான ரிட்டர்னை கொடுக்குமா அப்படின்ற கேள்வி வருது. STP ஆனது லம்சமோட பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்கும், ப்ரொவைடட் மார்க்கெட் விழுந்ததுன்னா. ஒருவேளை மார்க்கெட் உயரமாக போச்சு இல்லை அதிகமாக போச்சு அப்படின்னா lump sum investment will out perform well. ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து 8% விழுது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துப்போம். 50,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, 8% விழுந்தது அப்படின்னா அதுலேருந்து 8% 4,000 ரூபா விழுந்திருக்கும். உங்களுடைய கரண்ட் மார்க்கெட் வேல்யூ 46,000 ரூபாவாக மாறிடும். இதே நீங்கள் STP use பண்ணியிருக்கிறீங்க, 10,000 ஃபஸ்ட் மந்த் இன்வெஸ்ட் பண்ணி மீதி நாலு மாதத்தில் 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சோன்னா அந்த 10,000த்துலேருந்து 8% 800 ரூபா விழுந்திருக்கும். பட் மீதி 40,000 ரூபா லிக்விட் ஃபண்டில் ஏர்ன் பண்ணுறதுனால உங்களுடைய லாசஸ் வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும். 800 ரூபா ஒரு சைடில் வந்து லூஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த 40,000 ரூபா வந்து லிக்விட் ஃபண்டில் ஏதோ கொஞ்சம் ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதனால் பேலன்ஸ் இருக்கக்கூடிய லாசஸ் குறைச்சலாக இருக்கும். ஒரு சைடில் 4,000 ரூபா லூஸ் பண்ணது இந்த இடத்துல வந்து it will be less than இன்னும் ஒரு 800 ருபீஸ், ஒரு 700 ருபீஸ் அந்த மாதிரி லாசஸ் இருக்கலாம். அதுதான் உங்களுடைய losses. So losses or down side protection வேணும் அப்படின்னா வாலட்டைல் மார்க்கெட்டில் STP is the best alternate. 50,000 என்கிட்ட இருக்குது, மார்க்கெட்டில் ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை இப்போ வந்து எஸ்டிபியாக பண்ணுறது நல்லதா அப்படின்னு கேட்டு இந்த மார்க்கெட் கண்டிஷனுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு ஒரு கொரி வந்திருக்கு. ஸோ இந்த கொரிக்கு ஆன்சர் பண்ணணும்னா நீங்கள் உங்களோட டைம் ஹொரைசான் ஆர் ஹோல்டிங் பீரியடை நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய holding period 7 years, 10 years, 15 years, 20 years அப்படி இருந்ததுன்னா இந்த மார்க்கெட் கண்டிஷன் லம்சம் நல்லது தான், தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுடைய இது வந்து மீடியம் டேர்ம் இருக்குது, ஒரு 4-5 இயர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்டாகர் பண்ணி ஒரு 5 மந்த்ஸோ 10 மந்த்ஸோ ஸ்டாகர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்கிறதுனால ஸ்டாகர்டாக ஒரு 5 மந்த்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. பட் உங்களுடைய லாங் டேர்ம் ஒரு 15-20 இயர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுனாலே இந்த எஸ்டிபி ஆனது பெரிய டிஃப்ரென்ஸை கொடுக்காது, ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். நான் 50,000 எஸ்டிபி பண்ணுறேன், 5 இயர்ஸில் அது 1 லேக்காக வளருமா அப்படின்ட்டு கேட்டு ஒரு குவரி வந்திருக்கு. 5 இயர்ஸில் 1 லேக்காக வளருமா அப்படின்னு கேட்டேன்னா வளர்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது, ப்ரொவைடட் இன்கம் வந்து 12%க்கு மேலே போச்சுன்னா அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வருது. நம்ம ஈக்விட்டிலேயே நம்ம ரிட்டர்ன்ஸை பார்க்குறோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக நம்ம 12% ஒரு அசம்ஷனாக வச்சுருக்கிறோம். 5 இயர்ஸில் டபுள் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 15% க்ரோ ஆகணும். சில மார்க்கெட் கண்டிஷனோ இல்லை சில தீமேட்டிக் ப்ராடக்ட்டோ இல்லை சில ஸ்மால் கேப் ஃபண்டோ மார்க்கெட் நிலை பெட்டராக இருந்ததுன்னா இந்த ரிட்டர்னை கொடுக்கலாம், ஆனால் கேரண்டி கிடையாது. பட் இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் கீழே வந்து திருப்பி ஒரு அப்பர் ஜர்னி பண்ணுச்சுன்னா STP can be a good factor, but provided அது அந்த ஃபஸ்ட்டு 5 மந்த்ஸ்க்குள்ளே இறங்கணும். ஃபஸ்ட் 5 மந்த்ஸ்க்குள்ளே மார்க்கெட் ஏறிடுச்சு அப்படின்னா பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடைக்காது. பட் ஸ்டில் நீங்கள் 5 இயர்ஸில் கேபிட்டலில் டபுள் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கார்பஸ் வந்து 12%ஓட அதிகமாக க்ரோ பண்ணணும். பட் ஈக்விட்டி அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா 12% அப்படின்ற ஒரு டார்கெட் ரிட்டர்னை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெட்டரான ஒரு விஷயம். ஒரு 6 இயர்ஸில் வந்து அது டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபைனலாக STP SIP எது பெட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா SIP is for monthly savers. Monthly எனக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த இன்கம் வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். SIP is the best choice. ஏதோ ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டி மாதிரி ரெகுலராக ஒரு பர்டிகுலர் டேட்டில் உங்கள் அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடும், யூனிட்ஸ் க்ரியேட் பண்ணும். வெல்த் க்ரியேஷன் லாங் டேர்மில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எஸ்டிபி அப்படின்றது நான் கார்பஸை சேர்த்து வச்சுட்டேன், என்கிட்ட லம்சம் இருக்குது, இன்றைக்கி மார்க்கெட் கண்டிஷன் வாலட்டைலாக இருக்குது, எனக்கு இன்றைக்கி கான்ஃபிடன்ஸ் இல்லை, அதனால் நான் ஒரு 4-5 மாதத்தில் ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், நிறுத்தி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு எஸ்டிபி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
அதில் இன்னும் அட்வான்டேஜ் அப்படின்னா லிக்விட் ஃபண்டில் அது ஏதோ கொஞ்சம் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் வாலட்டைலியை ஹெல்ப் பண்ண உதவும். பர்டிகுலராக வாலட்டைல் டைமுக்கு ஹெல்ப் பண்ணுற டூல்ஸ் வந்து STP அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ஷார்ட் டேர்மில் அட்வான்டேஜ் கொடுக்கும். பட் லாங் ரன்னில் நீங்கள் வந்து STP SIP கண்டினியூஸாக ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ரெகுலராக ஒரே டைம் பீரியட் பண்ணினார் அப்படின்னா ரெண்டும் ஒரே மாதிரி ரிட்டர்ன்ஸை தான் கொடுக்கும். பெரிய ரிட்டர்ன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்காது. வாலட்டைல் மார்க்கெட்டில் STP use பண்ணிக்கோங்க. ஆல் டைம் மார்க்கெட்டுக்கு SIP use பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.